ஸோ இந்த ரீசெண்ட் டைம்லையுமே இந்த மாதிரி ஒரு போலீஸ் கேஸு என்னால் இன்வால்வ் ஆகினேன். So like entire the system. So அப்போ இப்போன்னு எனக்கு தெரியல. இந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது வந்து இப்போ நம்ம ஒரு மைக்கு, ஒரு ஸ்டேஜ், ஒரு ஆடிட்டோரியம்னு பேசும்போது பீப்புள் have that ஒரு சின்ன பேசிக் டெண்டன்சி. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்ட் தான். சின்ன பசங்க அப்படின்னு வரும்போது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்கன்றது நீங்கள் சொல்கிறது தான். இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் it is not like a public, ஒரு யார் வேணால் பார்க்க முடியாது அந்த ஆப்பை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தான் சொல்கிறேன், இந்த ஆப் நீங்கள் இந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்க்கணுன்னா இன்னைக்கு அதுதான் நான் ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயம் இருந்தது நிகில் சார்ட்டு சொன்னேன். ஒன்று பண்ணலாம் சார், இல்லாட்டி 10 எபிசோட்ஸ் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் ஜென்ரல் ப்ரெஸ்ஸுக்கு எனக்கு கொடுக்கணுமான்னு எனக்கு தெரியல, because I know this kind of issues will come arise. பேசிக்காக இதோட ஆப்பை வந்து நீங்கள் லாகின் பண்ணணும்னாலே you have to use your credit card. Okay, நீங்கள் கேஷை கட்டிலாம் பண்ண முடியாது. ஸோ கிரெடிட் கார்டு வந்து 18 வயசு கம்மியாக யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ இந்த ஆப்பை நீங்கள் பார்க்கணுன்னாலே you should be adult. அதுதான் இந்த கான்ட்ரவர்சிக்கு தான் நான் திருப்பி சொன்னேன் உங்கள்கிட்ட. இந்த 10 எபிசோட்ஸ் இல்லை, இது 10 எபிசோட் பார்த்தா தான் எங்களோட இன்டென்ஷன் உங்களுக்கு ஃபுல்லாக புரியுன்றது தான்.
ஆட்டோ சங்கர்ல வந்து உண்மை கதை தானே, உங்களுக்கு தைரியம் இருந்தால் சொல்லியிருக்கணும்ல.
இல்லை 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 ஃபார் எக்ஸாம்பிள் இதில் நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்த விஷயம் வந்து யார் யார் இப்போ அலைவாக இருக்காங்களோ அவங்க நேம்ஸை யூஸ் பண்ண வேணான்றது தான் டெசிஷன். இல்லை இல்லை, அதுதான் சி it's பேசிக்காக எங்களுக்குன்னு ஒரு ஐடியாஸ் இருக்குங்க, ஐடியாலஜி தான் அது.
இந்த வேர்டை மட்டும் யூஸ் பண்றீங்க, மினிஸ்டர் பேரை யூஸ் பண்ணா என்ன சார் அர்த்தம்? மினிஸ்டர் பேரை வந்து யூஸ் பண்ணல. நீங்க ஃபியூச்சர்ல வந்து நிறைய மினிஸ்டர் எங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க, யார் யார் பேர் யூஸ் பண்ண முடியுமோ எங்களால் அஃபிஷியலாக அவங்கள்ட்ட வந்து நாங்கள் இது வாங்கியிருக்கோம். எல்லா அவங்க ஃபேமிலியில் போய் என்ஓசி வாங்கி தான் அதை பண்ணியிருக்கோம். ஓகே, எந்தெந்த நேம்ஸ் எங்களால் லீகலாக யூஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியிருக்குங்க. லாட் ஆஃப் ஒரு பெரிய ஒரு என்டையர் லீகல் டிபார்ட்மெண்ட்டே ஒர்க் பண்ணியிருக்கு இதுக்கு பின்னாடி.
நல்லா இருக்கு சார், இது நல்லா இருக்கு சார், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆனா வந்து நாங்க கேட்கறது அதுக்கு அந்த வேர்ட்ஸ்க்கு நீங்க யூஸ் பண்றீங்க. ஃபியூச்சர்ல வந்து இதுல எத்தனை மினிஸ்டர் இருக்காங்க, யார் யார் வந்திருக்காங்கன்னு நாங்க எங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
அவங்க பேர்ல நீங்க ஏன் மிஸ் பண்றீங்க?
அது யூஸ் பண்ணியிருப்போங்க. நீங்கள் அதை ஃபுல்லாக பார்க்கணும். நீங்கள் எந்த மினிஸ்டர்?
இல்ல அப்ப அந்த மினிஸ்டர் யாரு? இப்ப ஃபர்ஸ்ட் டைம் இங்க உட்காந்துருக்காருல்ல, அந்த மினிஸ்டர் வந்து யாரு? நீங்க வந்து அது 100வது நாள் படத்தை தான் அவங்க பார்க்க போறாங்க. அந்த படத்தை வந்து இதை பார்த்து தான் 100வது நாள் படமே எடுத்தான்.
ஆமாங்க,
அப்புறம் நீங்க அவங்க பார்க்க போன படம் 100வது நாள் படம் இல்லையா?
ஆமாம்,
இது என்ன நீங்க இவ்வளவு
நீங்கள் தான் கரெக்டாக சொல்கிறீங்களே ஃபேக்ட்ஸு.
குழப்பம் உங்களுக்கு வச்சுக்கிட்டு ஆக்வர்டான விஷயத்துக்கு மட்டும் ஏன் வந்து நியாயம் பேசுறீங்க?
குழப்பம்லாம் எதுவும் இல்லை சார், ரொம்ப கிளியர். இல்லை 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 இல்லை, அதான் ஆக்வர்டாக எனக்கு தெரியல. இப்போ அதான் இப்போ இங்கே பேசுகிற இதே ஒரு கான்செப்டில் தான் எல்லாரும் வீட்டில் போய் பேசுகிறீங்களா, இல்லை உங்கள் பசங்களை திட்டும் போது எப்படி திட்ட போறீங்கன்னு கூட எனக்கு தெரியல.
கொஞ்சம் நல்லா இருக்கு சார், சீரியஸ் நல்லா இருக்கு சார், கொஞ்சம் குறைச்சிருங்க, அவ்வளவுதான்.
இப்படிலாம் திட்ட மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு கேவலன்றதை நீங்கள் கொடுக்குற மீட்டர் தானே அது. அதுதான் இதுதான் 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 பிரதர் நான் உங்கள்கிட்ட சொன்னது. இது ஒரு மீடியம், இது வந்து வேர்ல்டு வைடாக எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்க ஒரு விஷயம். நாங்கள் எதுவும் புதுசாக அதை கண்டுபிடிக்கல, இந்த பிளாட்ஃபார்மும் நாங்கள் எதுவும் கண்டுபிடிக்கல. அதுதான் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி இந்த பிளாட்ஃபார்ம்ஸில் என்னென்ன வந்திருக்கோ, என்ன மாதிரி ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்திருக்கோ அந்த லாங்குவேஜ் எல்லாம் கவர்ன் பண்ணி தான் இதை பண்ணியிருக்கு. அதுதான் அதுதான் இங்கே போடவே வேணான்னு சொன்னேன்னா இவர் தான் கேட்கல.
சார் ஒரு நிமிஷம், ஜிடிவி அவர்கிட்ட கொடுங்க, ஒரே நிமிஷம் ஜிடிவி கொடுங்க சார். ஜிடிவிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவிலே ஒரு நல்ல நிறைய லேடிஸ் பார்க்காங்க, அப்படிப்பட்ட சேனல். உங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட இதை வச்சு சம்பாதிக்கணும், இவ்வளோ கேவலமாக இவ்வளோ ஆபாசமாக வைக்கணும், ஏன் ஜிடிவிக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு
சார், ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன்.
சென்சார் இல்லாமல் பப்ளிக் ஸ்ட்ரீமிங் பண்ணக்கூடாதுன்றாங்க. Sorry sir.
அதாவது ஒரு கடையில் ஒரு சாப்பாடு கிடைக்குது, நல்லா இருந்தால் போகிறீங்க. ஒரு கடையில் நான் வெஜிடேரியன் கிடைக்குது. இப்போ இந்த பிளாட்ஃபார்மில் வந்து ஒரு லிபர்ட்டி இருக்குது, ஒரு ஃப்ரீடம் ஆஃப் இருக்குது, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குது. என்ன சொல்லணுமோ நினச்சி சொல்கிறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட சார்ந்த ஒரு மக்களோட கதையை சொல்கிறப்போ அவங்க எப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு ஒரு ட்ரமாட்டிக்கான விஷுவலைசேஷன் இருக்குது. இந்த ஆப்பில் ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்குது. யார் வேணும்னாலும் பார்க்கலாம், வேணாங்க பார்க்காம இருக்கலாம். It's a creative liberty they've taken. இப்போ இது வந்து சாய்ஸு. இப்போ ஒருத்தருக்கு சிலது பிடிக்கும், சிலது பிடிக்காது. இது வரைக்குமே தமிழ் சினிமாவில் வராத வார்த்தைகள்லாம் இதில் வந்திருக்கு, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் இது வந்து தியேட்டருக்கு போகாது, தியேட்டருக்கு வரவே வராது. இப்போ நம்ம சென்னையில் பார்க்கலாம். இப்போ திடீர்னு படம் கூட ஏ சர்டிஃபிகேட் போட்டிருக்கு, ஆனால் குழந்தைங்களாம் போய் பார்க்குறாங்க. பட் இது வந்து இண்டிவிஜுவல் ஃபேமிலிஸ்க்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, சில்ட்ரனை அலோவ் பண்ணாமல் இருக்கலான்றது. ஸோ இந்த பிளாட்ஃபார்முக்கான பண்ணப்பட்டது. அதாவது ஃப்ரீடம் இருக்குது அப்படின்றதுக்காக பண்ணப்பட்ட கதையோ பண்ணப்பட்ட மேக்கிங்கோ பண்ணப்பட்ட வார்த்தைகளோ கிடையாது. ஸோ அதை தான் ஃபஸ்ட்டு நான் கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ரைட்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார் சார். அவரோட வாழ்க்கையில் நடந்ததை எடுத்து கற்பனையை கலந்து கொடுத்துருக்கோம். இது உண்மை கிடையாது, கம்ப்ளீட்டாக உண்மை கிடையாது.